அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் saree prepleat பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். Saree prepleatingல சென்டர் ப்ளீட் வந்து எடுக்கிறது அரேஞ்ச் பண்ணுறதுக்காக செட் பண்ணியிருக்கோம். ப்ளீட்ஸ் எடுத்துட்டு நம்ம பக்ஸ் வந்து மாட்டிருக்கோம், இந்த சைடு பின் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து saree prepleating வந்து இந்த சென்டர் ப்ளீட் வந்து ஒன் பை ஒன்னாக தான் அரேஞ்ச் பண்ணி இருக்கும் சென்டரில். ஸோ அந்த மாதிரி சென்டர் ப்ளீட்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பேசஸாக அரேஞ்ச் பண்ணிட்டே வரணும். இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வச்சு ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் ஃபஸ்ட்டு மேலே இருக்க ஹூக்கை கழட்டிட்டு அரேஞ்ச் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக வந்து பின் பண்ணிக்கணும். இந்த டிஸ்டன்ஸ்னால் அது எல்லா ப்ளீட்ஸ்லேயுமே இருக்கிற மாதிரி வச்சு அரேஞ்ச் பண்ணிக்கணும். இப்போது நல்லா சேஃப்டி பின் போட்டுட்டு இந்த இடத்துல இப்போ கிளிப் வந்து நல்லா saree வந்து மூவ் ஆகாத அளவுக்கு கிளிப் வந்து ஹோல்ட் பண்ணிக்கணும். இப்போது அந்த ப்ளீட்ஸ் எடுத்த மாடுலேஷன்லேயே அடுத்தடுத்த ப்ளீட்ஸை வந்து நம்ம செட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் செட் பண்ணிவிட்டு நல்லா அயனிங் பண்ணும்போது நமக்கு நீட்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அதை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வரைக்கும் நீட்டாக அரேஞ்ச் பண்ணிட்டோம்னா அப்புறம் அயனிங் பண்ணும்போது அது வந்து நீட்டாக போய் நின்றுக்கிறோம். நல்லா ஹீட் கொடுத்து ஸ்லோ மோஷனில் சில்க் மோடில் வச்சுட்டு நம்ம வந்து ஸ்லோவாக அயன் பண்ணணும். நல்லா ப்ராப்பர் ஹீட் கிடைக்கிற மாதிரி அந்த ப்ளீட்ஸ் வந்து ரிமூவ் ஆகாத அளவுக்கு ஸ்லோவாக ப்ரீ பிளேட்டிங் வந்து பர்ஃபெக்ட் பண்ணணும்.
அவ்வளோதான், சென்டர் ப்ளீட்ஸ் வந்து அரேஞ்ச் ஆயிடுச்சு. சேம் ப்ரொசீஜரில் கீழேருந்து அடி கீழே வரைக்கும் வந்து ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிட்டு வரணும். இதுதான் இதோட ப்ரொசீஜர். இதே மாதிரி நம்ம saree prepleating வந்து ஜஸ்ட் 250க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். Door step pickup and delivery இருக்குது. இதுதான் நம்மளோட saree ப்ரீ ப்ளீட்டிங்கோடது. சீல் பண்ணி கவரிங்கோட நம்ம வந்து பர்ஃபெக்டாக டெலிவரி பண்ணுவோம். ஜஸ்ட் 250 மட்டும்தான். ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு எந்த வித சுருக்கங்களும் இல்லாமல் நீட் ஃபினிஷிங்லாம் இருக்கும். சேம் நம்மளுக்கு ஒரு 10 சாரீஸ் வந்து மொத்தமாக பண்ணி கொடுக்குறதுக்காக வந்திருக்கு. ஒரு 2 சாரீ பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து ஒரு 8 சாரீஸ் இருக்குது. ஒன்றா பண்ணி ஃபினிஷ் பண்ணி கவர் பண்ணிடுவோம். டோர்ஸ்டெப் பிக்கப் அண்ட் டெலிவரி இருக்குது. 250 மட்டும்தான். உங்களுக்கு தேவைன்னா எங்கள் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை மெசேஜில் வந்து டிஎம் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பண்ணி கொடுப்போம். Thank you.